மருத்துவ தம்பதியினரான கோபி நல்லையன் மற்றும் ஹேமா இணைந்து செய்த காரியத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோபி நல்லையன் ராசிபுரம் அருகே சிறு கிராமத்தில் பிறந்தவர். அந்த ஊரில் உள்ள அரசு பள்ளியில் தான் படித்தார். பொறியாளர் ஆக வேண்டும் என்பதே இவரது ஆசை. தபால் நிலைய ஊழியரான இவருடைய அப்பா மருத்துவம் படித்தால் நாலு பேருக்கு நல்லது செய்யலாம் என்று சொல்ல மருத்துவமும் படித்தார். எம்பிபிஎஸ் முடித்ததுமே அரசு வேலையும் கிடைத்தது. ஆனாலும் நமக்கான படிப்பு இது அல்ல என்று உள்ளம் சொல்லிக் கொண்டே இருந்தது. அரசு மருத்துவர் வேலையை துரத்துவிட்டு மேற்கொண்டு படிக்க முனைந்தார். வீட்டில் படிக்க வைக்க அந்த அளவு வசதியும் இல்லை. பல பேரிடம் கடன்களை வாங்கியும் அரசின் உதவித்தொகை பெற்றும் எம்எஸ் மற்றும் எம்சிஹெச் கார்டியாக் சர்ஜன் என பதினோரு ஆண்டுகள் படித்து முடித்தார். படிப்புக்காக வாங்கிய கடனை அடைக்க ஹைதராபாத், பெங்களூரு, சென்னை என பெரிய பெரிய மருத்துவமனைகளிலும் பணிபுரிந்தார். இதற்கிடையே தான் மருத்துவக் கல்லூரியில் தன்னுடன் படித்த மதுரையை சேர்ந்த ஹேமாவை காதலித்து ஜாதி எதிர்ப்பு பிரச்சனையுடன் திருமணமும் செய்தார். சத்தீஸ்கர் மாநிலம் ராஜ்பூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் வேலை கிடைக்க அங்கு சென்றார்கள் இருவரும். மருத்துவ விழிப்புணர்வு, போதிய தொழில்நுட்ப வசதி, பணம் இல்லாமல் இருதய நோயால் குழந்தைகள் இறந்து போவதை அவர்கள் அங்கு கண்டார்கள். வசதியற்ற இவர்களுக்கு நாம் ஏன் இலவசமான சேவை செய்யக்கூடாது என்று மனைவியிடம் கேட்டார் கோபி. நிச்சயமாக செய்யலாம், ஆனால் இதற்கு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்க வேண்டும். நம்மை யார் என தெரியாத ராய்ப்பூரான இந்த ஊரில் அது முடியாது. இங்குள்ள குழந்தைகள் போலவே தமிழகத்திலும் நிறைய பேர் உள்ளனர். அங்கு போய் சேவைகள் செய்யலாம் என்று கூற தமிழக தமிழக குழந்தைகளின் இதயத்தை காக்க தமிழகம் புறப்பட்டு உடனே வந்து சேர்ந்தார்கள் இருவரும். சத்தீஸ்கரில் இருநூறு பேருக்கு மேல் அறுவை சிகிச்சை செய்ததால் சிறந்த மருத்துவ சேவைக்கான அந்த மாநில முதல்வரான நரம் சிங்கிடம் இடையில் விருதும் கிடைத்தது கோபிக்கு. இந்தியாவில் சிறப்பான ஹெல்த் கேர் மற்றும் மருத்துவ சேவை கிடைப்பது விலை உயர்ந்ததாகவே உள்ளது. அரசு மருத்துவமனைகள் ஆதரவளித்து மலிவான விலையில் சிகிச்சைகள் அளித்து வந்தாலும் ஒவ்வொரு வருடமும் சிஹெச்டி எனப்படும் பிறவி இருதய நோயினால் எழுபத்தெட்டாயிரம் குழந்தைகளும் இறக்கிறார்கள். இறப்பு எண்ணிக்கை அதிகமாக உள்ள போதும் இந்த நோய் குறித்து பலரும் அறியவில்லை. போதிய விழிப்புணர்வும் இல்லாத காரணத்தாலும் அறுவை சிகிச்சைக்கு அதிகம் செலவழிக்க நேர்வதாலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பத்தினருக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் சென்றடைவதும் இல்லை. இதனால் குழந்தைகளின் இறப்பு எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. இப்படிப்பட்ட பல இறப்புகளை கண்ட குழந்தைகள் இருதய அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் கோபி நல்லையான் குழந்தைகள் உயிரிழப்பை தவிர்க்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். அவரது மனைவியான டாக்டர் ஹேமபிரியா நடேசன் உதவியுடன் பிறவி இருதய நோயினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் பணம் மற்றும் மருத்துவ உதவி அளிக்க லிட்டில் மொபட் ஹார்ட் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பையும் அமைத்தார். அமெரிக்க நேஷன் மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் வெளியிட்டுள்ள பல்வேறு ஆய்வறிக்கைகளின்படி இந்தியாவில் நூற்றில் இரண்டு குழந்தைகளுக்கு பிறவி இருதய நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பிறப்பு குழந்தையின் இருதய அமைப்பில் இருக்கும் இந்த குறைபாடு பரவலாக பலருக்கு ஏற்படுகிறது. இதற்கான சிகிச்சை செலவு மட்டுமே ஒன்றரை லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை ஆகும். மேலும் விழிப்புணர்வு இல்லாத காரணத்துடன் அரசு சுகாதார நிலையங்களில் போதிய மருத்துவ வசதிகள் இல்லாத காரணத்தால் குழந்தைகளுக்கு சரியான நேரத்தில் முறையான சிகிச்சை அளிக்க முடியாமல் பெற்றோர்களும் அவதிப்படுகிறார்கள். பிறவி இருதய நோயினால் பாதிக்கப்படும் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய பிரிவைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்பட வேண்டியது முக்கியமாகும். ஏனென்றால் அவர்களது குடும்பத்தில் உள்ளவர்கள் தினக்கூலிகள் என்பதால் அவர்களது வருமானத்தை கொண்டு ஒருவேளை உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கே அதிகம் சிரமப்படுவார்கள் என்கிறார் முப்பத்தாறு வயதான டாக்டரான கோபி. பெரும்பாலான கிராமப்புற சுகாதார மையங்களில் வெளிநோயாளிகள் பிரிவுக்கும் சிறு அறுவை சிகிச்சைக்கும் போதிய வசதிகள் இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட இருதய நோய் போன்ற சிக்கலான நோய்களுக்கான சிகிச்சைக்கு மாவட்ட அளவில் உள்ள சுகாதார மையங்களுக்கு நோயாளிகள் பரிந்துரைக்கப்படுவார்கள். எனினும் பெரும்பாலான மூன்றாம் நிலை மற்றும் மாவட்ட அளவிலான சுகாதார மையங்கள் கூட இந்த நோயை கையாள முடிவதில்லை என்கிறார் நாடெங்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக மேற்கொண்ட டாக்டரான கோபி. போதிய உள்கட்டமைப்பு மற்றும் சிறப்பான மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் பெற்றோர்கள் ஒவ்வொரு மருத்துவர்கிட்டையும் அலைய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இதனால் சிகிச்சைகள் தாமதமாகி குழந்தைகளும் உயிரிழக்க நேரிடுகிறது. மேலும் மருத்துவ நிபுணர்களையும் இலவச சிகிச்சை கிடைக்கும் இடத்தையும் தேடுவதற்கான பெரும்பாலான குடும்பங்கள் தங்களுடைய வேலை நாட்களில் செலவிட முடிவதும் இல்லை. இதனால் குழந்தைகளை காப்பாற்ற வழியின்றி அவர்களது இறப்பை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கும் ஆளாகிறார்கள். இது குறித்து டாக்டர் கோபி மேலும் விவரித்தார். விரைவில் உயிரிழக்கும் நிலையிலிருந்து ஆறு வயது சிறுமி ஒருவரை சந்தித்த போது அந்த சிறுமி ஆறு மாத குழந்தையாக இருந்தபோதே அவருக்கு பிறவி இருதய நோய் இருந்ததை கண்டறிந்தனர். இருந்தபோதும் அவரது பெற்றோர்களுக்கு அடுத்து என்ன செய்வதென்று தெரியவில்லை. சிகிச்சை செய்வதற்கான வாய்ப்புகள் குறித்து அறிய சென்னையும் சென்றனர். அறுவை சிகிச்சை மேற்கொள்ள செலுத்தப்பட வேண்டிய கட்டணம் குறித்து அறிந்ததுமே அவர்கள் அதிர்ந்து போனார்கள். அந்த சிறுமியை அவர்கள் டாக்டர் கோபியிடம் அழைத்து வந்தபோது அறுவை சிகிச்சை மூலம் குணப்படுத்தக்கூடிய நிலையை கடந்துவிட்டார். உயிர் பிழைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக குறைவாகவே இருந்தது. இரண்டு சிறு குழந்தைகளுக்கு அப்பாவான டாக்டர் கோபி இதே போன்ற நிலை பலருக்கு ஏற்பட்டிருப்பதை கண்டுள்ளார். அவரது மனைவியான டாக்டர் ஹேமாவுடனும் இணைந்து லிட்டில் மொபட் ஹார்ட் ஃபவுண்டேஷன் என்கிற அரசு சாரா அமைப்பையும் தொடங்கினார். நல்ல சம்பளத்துடன் கூடிய ஒரு பணியை துறந்துவிட்டு ஒரு அரசு சாரா அமைப்பை துவங்குவது எவ்வளவு எளிதான முடிவு அல்ல. இருப்பினும் பிரகாசமான அழகான சிறு குழந்தைகளின் வாழ்க்கையை பிறவி இருதய நோய் முடக்குவதை பார்த்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு செயலில் ஈடுபட முடிவெடுத்தேன் என்றார்.
இரண்டாயிரத்தி பதினாறில் நிறுவப்பட்ட இந்த லிட்டில் மொபட் ஹார்ட் ஃபவுண்டேஷன் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் ஐந்து முகாம்களை அமைத்துள்ளது. டாக்டர் கோபி வெற்றிகரமாக பதினைந்து அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டும் உள்ளார். பிறவி இருதய நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் தாழ்த்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான மருத்துவ உதவியும் அறுவை சிகிச்சையும் அளிப்பதே அமைப்பின் முக்கிய நோக்கமாகும். இந்த டாக்டர் தம்பதியினரை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.